பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما. صدق الله العلي العظيم. அவர்கள் செலவு செய்தால் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், கையை இறுக்கவும் மாட்டார்கள். அவர்களின் செலவானது அதற்கிடையே நடுநிலையானதாகவே இருக்கும் என்றார்கள் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வுடைய அடியார்கள் யார் என்பது அல்லாஹ் தஆலா பட்டியலிட்டு வருகிறான். அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள்? பணிவாக நடப்பார்கள், இரவிலே ரப்பை வணங்குவார்கள், நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுவார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான், அவர்கள் செலவு செய்தால் விரயம் செய்ய மாட்டார்கள், அதே நேரத்தில் கையை ரொம்ப சுருக்கமாக சுருக்கியும் கொள்ள மாட்டார்கள், அவர்கள் செலவானது அதற்கிடையே நடுநிலையானதாக இருக்கும் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்ப அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்ன செய்வாங்க? வீண் விரயம் செய்ய மாட்டாங்க. அப்ப வீண் விரயம் செய்கிறாங்கன்னா அவர் அல்லாஹ்வோட அடியாராக, உண்மையான அல்லாஹ்வோட அடியாராக இல்லை என்று விளங்கணும். எல்லா விதத்திலும் வீண் விரயம் இருக்கவே கூடாது. குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹ் சொல்லி தருகிறான், நீங்க சாப்பிடுங்க, நீங்க குடியுங்க, ஆனா வீண் விரயம் செய்யாதீருங்க. நிச்சயமா வீண் விரயம் செய்பவர்கள் அல்லாஹ் தஆலா நேசிக்க மாட்டான் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். எல்லா செலவுலையும் நம்மளுடைய செலவு அத்தனையிலும் வீண் விரயம் இருக்கக்கூடாது. அது எப்பேற்பட்ட எந்த காரியம் இருந்தாலும் சரி, ஆடம்பரமாக எந்தெந்த காரியங்கள் இருக்கோ அத்தனை வீண் விரயம். நபிகள் நாயகம் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அந்த செயல்களுக்கு எங்கெல்லாம் ஆடம்பரம் இருக்கிறதோ அதெல்லாம் வீண் விரயம் தான். எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி கொள்ளணும். சுருக்கத்தை தாண்டுவது வீண் விரயம். வீண் விரயத்தால் என்ன நடக்கும்? பரக்கத்து எடுபட்டு போயிடும். வீண் விரயத்தினால் என்ன செய்யும்? பரக்கத்து எடுபட்டு போயிடும். ஒன்று நல்ல விளங்கிக்கணும், சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாம எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படித்தானே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட வேற யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நம்மளுக்கு வேற யார் உறவு? அப்போ அந்த சஹாபாக்கள் நிக்கால அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாம திருமணம் முடிச்சிருக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் ஓதினாலும் துவா செஞ்சாலும் பரக்கத்து உண்டாகும். ரசூலுல்லாஹ் ஓதி துவா செஞ்சாலும் என்ன செய்யும்? பரக்கத்து உண்டாகும். அப்ப அந்த இடத்துல கூட ரசூலுல்லாஹ் கூட தெரியாம திருமணம் முடிச்சு வந்து ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. என்ன கையில கரை இருக்கு அப்படின்னாங்களாம். ஒரு மாதிரி மஞ்சள் கதை கரை இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. யாரெல்லாம் நேத்து யார் ரசூலுல்லாஹ் நேத்து நான் திருமணம் முடிச்சேன் அப்படின்னு. அப்படியே பாரக்கல் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாங்க. ஏன் ரசூலுல்லாஹ் கூட சொல்லியிருக்கலாமே. அப்ப எந்த அளவுக்கு திருமணம் நடத்திருக்கிறாங்க பாருங்களேன். அப்ப திருமணத்தை எந்த அளவுக்கு சஹாபாக்கள் நடத்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அதை கண்டிக்கலையே, என்னை கூப்பிடாம நீங்க எப்படி திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு கேட்டாங்களா? அப்ப திருமணங்கிறது எந்த அளவுக்கு சுருக்குமோ அந்த அளவுக்கு செலவுல சுருக்கி கொள்ள வேண்டும். அதுதான் மார்க்க நமக்கு சொல்லி தருகிறது. சுபஹானல்லாஹ், இன்றைய காலகட்டத்தில் திருமணத்துல அது ஒரு திருவிழா மாதிரி ஆகிப்போச்சு. திருமணங்கிறது திருவிழா மாதிரி. நம்ம எந்த திரு எந்த நிக்காக போனாலும் அப்படிதான் நடக்குது. சில திருமணங்கள்ல சரியத்துக்கு மாற்றமான முறையில் அதாவது பட்டாசு அடிக்கப்படுது. எங்கிருந்து கண்டுபிடிச்சாங்க தெரியல, யாருடைய கலாச்சாரம் தெரியல, பட்டாசு வெடிக்குது. மத்தவங்க சும்மா இருக்கிறாங்க, பைக்கில் போய் எல்லாரும் சேர்ந்து பைக்கு போட்டு திருக்கி அந்த சைலன்சரை கழட்டி பைக்கு போட்டு திருக்கி அந்த அது என்ன சத்தம், அது எங்க இருந்து வந்தது, யார் கொண்டு வந்தது மார்க்கம், யார் கொண்டு வந்த கலாச்சாரம் இது? நாளைக்கு பதில் சொல்லணுமா இல்லைங்களா? என் சொத்து நான் சம்பாதிக்க, என்னுடைய சொத்து என்னன்னாலும் பண்ணுவேன், அப்படி இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆன் என்ன சொல்லி தருமா, அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நான் கொடுத்ததுல இருந்து நீங்க ஏழைகளுக்கு செலவழிங்கன்னு சொல்றான். நான் கொடுத்ததுல இருந்து உங்க சொத்து, உங்க சொத்துல இருந்து நீங்க என்ன செய்யுங்க, தர்மம் கொடுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லல. எப்படி சொல்றான்? நான் கொடுத்ததிலிருந்து நீங்க செலவு அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்யுங்கன்னு சொல்றான். அப்ப தர்மம் செய்கின்ற போது நான் கொடுத்ததிலிருந்து சொல்ற அல்லாஹ் தஆலா, அதே நேரத்தில் நாம செலவு செய்யணும் அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து செலவு செய்யணும்னு சொல்லி என்ன நமக்கு வேணும். இப்போ ஒரு ஆளு நம்மகிட்ட கொடுத்து வச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் நீங்க எடுத்துக்கிடுங்க, கொஞ்சம் செலவழிச்சுக்கிடுங்க அப்படின்னா ஃபுல்லா செலவழிச்சிட முடியுமா? அதே இன்னொரு ஆள் தந்தது இல்லை. அதே மாதிரி அல்லாஹ் தந்ததுல நம்ம எப்படி செலவழிக்கணும் அதுதான் செலவழிக்கணும். நம்ம பல தடவை சொன்ன ஹதீஸ் தானே, மறுமை நாள்ல எப்படி சம்பாதித்தாய் எப்படி செலவழித்தாய் என்ற கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்லாத வரை நம்முடைய கால் முன்னம் போகாது பின்னம் போகாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஹஸரத் முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்ப செலவு செய்யறதுல கூட நாம் வீண் விரயம் கடைபிடிக்க கூடாது. சாப்பிடுறதுல கூட வீண் விரயம் இருக்கக்கூடாது. சாப்பிடுறது சாப்பாட்டுல கூட வீண் விரயம் செய்யக்கூடாது. நமக்கு எவ்வளவு சாப்பிடுமோ அவ்வளவுதான் எடுத்து வச்சுக்கணும். நமக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எடுக்கணும். எடுத்துட்டு பாதியை கட் கொட்டுறது அது கூட வீண் விரயம், அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அப்படி இருக்கும்போது விதவிதமாக நமக்கு என்ன தேவையில்லாத அளவுக்கு விதவிதமாக சாப்பாடாக்கி போட்டு அது அத்தனை வீண் விரயம் செய்வது என்பது மறுமை நாளில் பதில் சொல்லி ஆக வேண்டும். கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்வார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்லுவாங்க, அருமையான செய்தி. மனிதன் சேகரிக்கின்ற சேகரிப்பில் மிக மோசமான தன்னுடைய இறப்பையை நிரப்புவதுதான். மனிதன் நிரப்புவதில் மிக மோசமானது தன்னுடைய இறப்பையை நிரப்புவதுதான். எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவுதான் சாப்பிட முடியும். சிலவங்க சாப்பாடு கிடைச்சுன்னு சொல்லிட்டு வாய்க்கு ருசியான சாப்பாடு கிடைச்சுன்னு அள்ளி அள்ளி போடுவாங்களா இல்லைங்களா? அவருக்கு பிடிக்காத சாப்பாடு இருந்தா இல்லை கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன், நான் அளவாக தான் சாப்பிடுவேன்னு சொல்லிடுறது, டைலாக் விட்டுறது. கொஞ்சம் வாய்க்கு ருசியான சாப்பாடாக தான் வச்சுங்களேன், பட பட படன்னு உள்ளே போயிட்டே இருக்குது. அது நபிகள் நாயகம் வன்மையாக கண்டிச்சார்கள். மனிதன் சேமிக்கிற சேமிப்புல மிக மோசமானது அவனுடைய இறப்பை தான். கொஞ்சமா சாப்பிடணும். அவனுடைய முதுகை நிமித்துவதற்கு ஒரு கவலை உணவே போதுமானது. அடுத்து சொல்றாங்க, அவனுடைய முதுகை நிமித்துவதற்கு ஒரு கவலம் உணவே போதுமானது. அதுவும் முடியவில்லை என்று சொன்னால் தன்னை இறப்பையை மூன்றாகி ஆக்கி கொள்ளட்டும். ஒரு பகுதி சாப்பாட்டுக்காக வைத்துக் கொள்ளட்டும், ஒரு பகுதி நீருக்காண்டு வைத்துக் கொள்ளட்டும், ஒரு பகுதி காலியா விடட்டும் என்றார்கள் கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம சாப்பிட்டு தண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சா குடிக்கிறோம், ஏன்னா இடம் இல்லையே. சாப்பிட்டு தண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சா, ஏன்னா அங்க உள்ள ஃபுல்லா இடம் இல்லை, எல்லாம் நிறைஞ்சு போச்சு, சாப்பாடுல நிறைஞ்சு போச்சு, எங்க தண்ணி குடிக்க இடம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நீங்கள் உங்களுடைய இறப்பையை மூன்றாக அமைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று சாப்பாட்டுக்காக வேண்டி, ஒன்று நீருக்காக வேண்டி, ஒன்று காலிக்காக ஆக்கிக் கொள்ளுங்கள், மூச்சுடத்துக்காக வைத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு சாப்பாடு போட்டு திமுக்கு தின்னு தின்னுக்கிறோம். விரயம் செய்யக்கூடாது. நம்ம சம்பாத்தியதெல்லாம் நம்முடைய சாப்பாடு தான், நம்முடைய பணம் தான், விரயம் செய்யக்கூடாது. அதாவது ஹஜரத் அபு உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலத்துல அவங்க ஒரு கட்டளை பிறப்பித்தாங்க. ஒருத்தவங்க அழைச்சி சொன்னாங்க, வெட்டுக்கிளி இருந்தா பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க. வெட்டுக்கிளியை பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க. இவங்க தேடி தேடி மதினாலெல்லாம் தேடி தேடி பார்க்க வெட்டுக்கிளியே கிடைக்கல. அப்போ வேற எங்க தேடி பாருங்க அப்படின்னாங்க. தேடி பார்த்தா ஒரு இடத்துல வெட்டுக்கிளி இருந்துச்சு. வெட்டுக்கிளி எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை உமர்லாத்துல அவர் டேபிள்ல கொட்டினாங்க. கொட்டிட்டு அல்லாஹ் அக்பர் அப்படின்னாங்களாம். அல்லாஹ் அக்பர். ஒரு இடத்துல ஒரு ஆட்சி காலத்துல ஒரு ஆட்சியில வீண் விரயம் இருக்கும் என்று சொன்னால் முதன் முதலாக பறிக்கப்படுவது வெட்டுக்கிளிதான் என்று கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி தந்திருக்கார்கள். ஒரு ஆட்சியில வீண் விரயம் நடந்திருந்தால் நடந்தால் முதல் முதலாக பறிக்கப்படக்கூடிய உயிரினம் வெட்டுக்கிளிதானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம். நான் வெட்டுக்கிளி இல்லாம போயிருமோன்னு ஒரு பயந்தேன், ஆனா வெட்டுக்கிளியை கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லி உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சந்தோஷப்பட்டாங்களா. அப்ப என்னுடைய ஆட்சிக்கா என்னுடைய ஆட்சியில விரயம் இல்லை என்று அவர் சொல்லி தருகிறார்.
இப்போ எதிரெல்லாம் பயப்பட வேண்டியிருக்கு பாருங்களேன். முன்னோர்கள் எதிரெல்லாம் பயந்தாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு அந்த பயம் இருக்குதா? இன்னைக்கு நமக்கு அந்த பயம் இருக்கிறதா? சர்வ சாதாரணமா செலவழிக்கிறோமே, பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவழிக்கமோ யோசிக்க வேண்டும். இந்த சா இந்த செலவு ஆகுமானதானா, இந்த செலவு தகுமானதா தகுமானதாக இல்லையா யோசிச்சு நாம செலவழிக்கணும். ஒன்றை வரைக்கும் நல்ல விஷயத்துக்கு செலவழிக்கிறது கணக்கு கிடையாது. நல்ல விஷயத்துக்கு செலவழிப்பது கணக்கு கிடையாது. எவ்வளவு செலவழிச்சாலும் சரி அது கேள்வி கணக்கு கிடையாது. ஒரு மதரசா கட்டுறாங்க, ஒரு பள்ளிவாசல் கட்டுறாங்க, ஒரு நல்ல காரியத்தை ஈடுபடுறாங்க, ஒரு பொது காரியத்தை ஈடுபடுறாங்க, அதுல செலவழிக்கும் போது அல்லாஹ் தஆலா நம்ம கொடுக்கிறதுக்கு கேள்வி கணக்கு கேட்க மாட்டோம். அதுக்கெல்லாம் மறுமை நாள்ல சேர்த்து வச்சு அதை விட பல மடங்கு நம்ம செலவழிச்சை விட பல மடங்கு ஒரு நன்மையை அல்லாஹ் தஆலா மறுமை நாள்ல தருவான். ஆனா நமக்கு நாமே செலவழிக்கிற போது, நம்ம குடும்பத்துக்கு செலவழிக்கிற பொழுது, நம்முடைய சொந்த செலவுக்கு செலவழிக்கிற பொழுது யோசிக்க வேண்டும். துன்யாக்காண்டி செலவழிக்கிற பொழுது அதை யோசிக்க வேண்டும். அந்த செலவுல என்ன செலவு, நாம செய்கிற செலவு தகுமானதா இல்லையா, இது போதுமே, இதை விட அதுக்கு மேல கொடுக்கலாமா வேண்டாமா யோசிச்சு நாம் என்ன செய்யணும், செலவழிக்க வேண்டும். ஆக உண்ணுவதிலும் சரி குடிப்பதிலும் சரி நாம் என்ன வீண் விரயம் இருக்கக்கூடாது. நம்முடைய செலவுலையும் சரி வீண் விரயம் இருக்கக்கூடாது. எந்த அடியார் வீண் விரயம் இல்லாமல் செலவு செய்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்வுடைய அடியார் என்ற ஆயத்தின் மூலம் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.